ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சுற்றுச்சூழல் ஆர்வலர், சமூக செயற்பாட்டாளர், பொறியாளர் பூவுலகு சுந்தரராஜன் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
உலக வெப்பமயமாதல் குறித்து தொடர்ச்சியா பேசிட்டு வரீங்க. இதில் தமிழ்நாடு வந்து சுற்றுச்சூழலில் மோசம், இல்லை இந்தியா கவனிக்கல, இல்லை இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் சரியில்லை, இல்லை எத்தனையோ மாநாட்டு ஒப்பந்தங்களுக்கு பிறகும் நம்ம அதை மாத்திக்கல, தனிநபர் பிரச்சனை அது, இல்லை கார்பரேட்டினுடைய உபரி வேட்டை, இப்படின்னு பல்வேறு காரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்னு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டுமானங்களில் சிறந்த தொழில்நுட்பத்தில் முன்னத்தியராக தங்களை காட்டிக்கொள்கிற ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத விதமான கடுமையான பேரழிவுகளும் நடக்குது. இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா காட்டுத்தீ பரவி hollywood நடிகர் நடிகைகள் வீடுகளே இல்லாம போய் கருகி போய் நிற்கிற புகைப்படங்கள் பார்க்குறோம். பார்க்கறது நிஜமா என்னங்கிற மாதிரி அளவுக்கு தீப்பிழம்பா காட்சியளிக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் எப்படி நடக்குது? இதை தடுக்கவே முடியாதா? எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் இதை?
இல்ல, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கிளைமேட் சேஞ்ச், காலநிலை மாற்றம் என்பது ஏதோ ஒரு பகுதிக்கான பிரச்சனை வந்து கிடையாது. இதற்கு முக்கியமான காரணம் வளர்ந்து வரக்கூடிய வளர்ந்த நாடுகள், டெவலப்டு கண்ட்ரிஸ் தான் முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க தான் உலகத்தோட கார்பன் பட்ஜெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்தியா மாதிரி, பிரேசில் மாதிரி, சீனா மாதிரி வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு போதிய கார்பன் பட்ஜெட் வந்து இல்லை. அப்போ நம்ம வந்து மாற்று வழிகளை தேடி தான் நம்ம வந்து போகணும். அவங்க வந்து கார்பனை பயன்படுத்தி வெளியிட்டு புதைபடுமையோட எரிச்சு அவங்க வளர்ச்சியை வந்து அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அதன் விளைவுகளை வந்து உலகத்துக்கு எல்லா நாடுகளும் வந்து சந்திக்கும். உதாரணமா ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பாகிஸ்தான் உள்ள சிந்து மாகாணம், சிந்து ப்ராவின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பெரும் வெள்ளத்தில் வந்து சிக்கி தவிச்சது. பதினாலு லட்சம் கோடி பொருட்சேதம் என்று மதிப்பிட்டுள்ளார்கள். அது வந்து ஃபோர்டீன் லேக் க்ரோர்ஸ். அதாவது பாகிஸ்தானுடைய மூன்றில் இரண்டு பங்கு நிலப்பரப்பு வெள்ளத்தால் சூழப்பட்டுச்சு. ஆனா என்ன ஒரு முரணான விஷயம்னா, உலகத்தில் நடைபெறக்கூடிய கார்பன் வெளியேற்றத்துல, கார்பன் உமிழ்வுல பாகிஸ்தான் வந்து ஒரு சதவீதம் கூட பங்கு கிடையாது. ஒரு சதவீதம் கூட வந்து.
ம் ம்.
ஆனா மிகப்பெரிய பேரழிவு வந்து பாகிஸ்தான் சந்திச்சது. ஸோ அழிவுகள் என்பது, தீவிர காலநிலைகள் என்பது ஒரு பகுதிக்கு மட்டும் சொந்தமான கிடையாது. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று தான் உலக வானிலை அமைப்பு வந்து அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுவரைக்கும் பதிவானவற்றில் மிகவும் வெப்பமான ஆண்டு என்று அறிவித்துட்டார்கள். நேற்றைக்கு உலக வானிலை அமைப்பு வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்போ இந்த காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய வெப்ப அளவு உயர்வு என்பது என்ன பண்ணும்னா, தீவிரமான வெப் வெப்ப வெப்ப அலைகளை ஏற்படுத்தும், வறட்சி, வெள்ளம், புயலோட தீவிரத்தன்மை, இதை போன்ற காட்டுத்தீ போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து தீவிரமாக்கும். அதாவது எதுவுமே வந்து புதுசா கொண்டு வராது. கிளைமேட் சேஞ்ச் வந்து எது புதுசா கொண்டு வராது. ஆனால் இருக்கின்றவற்றை தீவிரப்படுத்தும், இருக்கின்றவற்றுக்கான கால இடைவெளியை சுருக்கும், கணிக்க முடியாமல் போகும். இன்னைக்கு வந்து இந்த மாலுபி அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு காலையில இப்ப உங்களுடைய தொலைபேசிக்கு நான் பேசுவதற்கு முன்பாக ஒரு தொலைபேசி அழைப்பு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திலிருந்து வந்தது.
அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர், தமிழர். அவர் மதுரை பக்கம் அவர் சொந்த ஊர். ஹெலிகாப்டர்ல வந்து எவாக்குவேட் பண்ணிருக்காங்க அவரை. அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பெரும் செல்வந்தர்கள் வாழக்கூடிய வீடு வந்து தீக்கிரையாச்சுன்னு சொல்றாரு.
ம் ம்
அதாவது இன்னும் சில நான் ஒரு ஒரு சில மணி நேரங்கள் இந்த தீ தொடர்ந்திருந்தால் james cameron வீடு வந்து தீக்கிரையாக்க தீக்கிரையாக்கப்பட்டிருக்கும்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. புகழ்பெற்ற இயக்குனர் ஜேம்ஸ் கேமரூனுடைய வீடு தீக்கிரையாக்கம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆ James Cameron.
அந்த பகுதி முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவர் சொல்றாரு, எனக்கு எனக்கு வந்து அப்படியே கண்ணீர் மல்க என்கிட்ட பேசுறாரு. நான் வந்து காசா காசாவை பத்தி நான் வந்து நான் காசாக்கு போனதில்லை, அங்க மக்கள் என்ன என்ன சந்திச்சிருக்காங்க நமக்கு வந்து தெரியாது. ஆனா நான் வந்து கடந்த மூன்று நாட்களாக எங்கள் பகுதியை சேர்ந்த மக்கள், குறிப்பாக நான் வந்து மேல வந்து ஹெலிகாப்டர்ஸ் பறக்கும், திடீர்னு வந்து இறங்குவாங்க, எங்களை எவாக்குவேட் பண்றாங்க, விமானங்கள் வரும், தண்ணீர் பீச்சி அடிப்பாங்க, அப்படியே ஒரு போர் சூழல் வந்து அங்க நிலவுவதாக இப்ப நீங்க பேசுறதுக்கு ஒரு அரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பேசிய ஒரு நபர் வந்து எனக்கு வந்து சொல்றாரு. அப்ப எவ்வளவு பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஆஹ் அழிவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அந்த காலநிலை மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு காட்டுத்தீ பரவுவதற்கு ஆஹ் மூன்று முக்கியமான காரணிகள் வேண்டும் ஃபாரஸ்ட் ஃபயருக்கு. ரொம்ப ரேரா தான் நேச்சுரல் ரீசன்ஸ் இருக்கும். நேச்சுரல் ரீசன்ஸ் வந்து என்னன்னா, இப்ப அமேசான் காடுகள்ல சில இடங்கள்ல சில நேரங்கள்ல வந்து இரண்டு மரங்கள் உரசிக்கொள்ளும் பொழுது ஒரு தீப்பொறி வந்து வரும். அந்த தீப்பொறி வந்து ஆஹ் அங்க இருக்கின்ற காய்ந்த இறகு இலைகள்ல பட்டு தீப்பற்றி எரியும். அது ரொம்ப ரேர். பொதுவாக ஒரு காட்டுத்தீ பரவுவதற்கு மூன்று முக்கியமான காரணிகள் வேண்டும். ஒன்று ஃபியூவல், அதாவது எரிபொருள். இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில இந்த ஆண்டு பெய்ய வேண்டிய மழை பெய்யாததால் அங்க வந்து மிகவும் ஒரு வறட்சியான ஒரு சூழல் நிலவி அங்க இருக்கின்ற காடுகள்ல இருக்க இலைகள்லாம் உதிர்ந்து கொட்டி கிடக்கு அங்க. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஃபியூயல் வேணும், ரெண்டாவது ஆக்சிஜன் வேணும், உயிர்வழி வந்து அட்மாஸ்பியர்லேயே வந்து இருக்குது. மூன்றாவது ஏதாவது ஒரு தீப்பொறி வந்து வேணும். யாரோ தெரியாமல் சிகரெட் அணைக்காம போடுறதோ, இல்ல தீக்குச்சி அணைக்காம போடுறதோ, இல்ல கேஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு சின்ன பொறியோ, ஒரு சின்ன பொறி பட்டுச்சுன்னா போதும் பற்றி எரியும் இந்த தீ. ஸோ இந்த தீ பரவும் பொழுது அதுக்கு தேவையான ஃபியூவல் ரெடியா இருக்குது.
ம்
ஏன்னா அங்க வறட்சினால அந்த பகுதி முழுக்க காய்ந்த பகுதியா இருக்குது. நிறைய உதிர்ந்த இலைகள், காய்ந்த செடிகள், மரங்கள் என அந்த பகுதி வந்து ஃபியூவல், அதாவது எரிபொருளாக தயாரா இருக்குது. மூன்றாவது உயிர்வழி வந்து அங்க அட்மாஸ்பியர் வந்து இருக்குது, ஆக்சிஜன் வந்து உயிர். ஸோ இந்த மூன்றும் சேரும் பொழுது காட்டுத்தீ வந்து அதிகமாக பரவி இன்றைக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரமே வந்து பற்றி எறிவதை நாம் பார்த்து உலகமே வந்து திகைத்து போயுள்ளது. ஏன்னா பெரும் செல்வாக்கை செலுத்தக்கூடிய உலக திரைப்படங்களின் நாயகர்களாக்கக்கூடிய பல்வேறு கதாநாயகர்கள், இயக்குநர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில அந்த மாலிபு அந்த இடங்க இடம் வந்து ஒவ்வொரு வீடும் ஒரு இருபது கோடி முப்பது முப்பது கோடி நாற்பது கோடி குறைந்த வீடுகள் வந்து அங்க வந்து கிடையாது. அப்ப எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள் ஆனாலும் அவருடைய வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயமாக காலநிலை மாற்றம் உருவாகி இருந்தது என்பதை இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீ நமக்கு வந்து சொல்லுது.
ம். இப்ப இது மாதிரியான கொடூரங்களை நம்ம இனி தவிர்க்கவே முடியாது. இனி இப்படிதான் நடக்கும். இனி வரக்கூடிய ஆண்டுகள் வெப்ப ஆண்டுகளாவே இருக்குங்கிறீங்களா?
அதாவது ஆஹ் நீங்க வந்து பூமியோட வரலாற்றை நீங்க எப்படி எழுதுவீங்க அப்படின்னா, முன்னாடி நம்ம எப்படி எழுதுவோம்னா கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் எழுதுவோம், பிசி ஏடின்னு எழுதுவோம் இல்லையா? அது வந்து ஒரு மதம் சார்ந்ததாக இருக்குது என்பதால் நம்ம என்ன பண்ணோம்னா அதை வந்து பொது ஆண்டு பொது ஆண்டுக்கு முன்பாக மாத்தணும், காமன் ஏரா பிஃபோர் காமன் ஏரான்னு மாத்தணும். ஆனா மனிதகுல வரலாற்றை நீங்க எப்படி எழுதணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் அப்படிதான் நீங்க வந்து எழுதணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் ப்ரீ கிளைமேட் ஏரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் போஸ்ட் கிளைமேட் ஏரா.
ஓ!
ஸோ நேற்று வந்திருக்கின்ற அந்த டபிள்யூஎம்ஓட அறிக்கை வந்து தெளிவாக நமக்கு சொல்லுது, புவியோட சராசரி வெப்பநிலை அபாயகரமான கட்டத்தின் முதல் படியிலே கடந்து விட்டது. அதாவது டேஞ்சரஸ் ஒரு இது வச்சுட்டாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிலிருந்து ரெண்டு டிகிரி செல்சியஸ்னு ஒரு இதுக்குள்ள அந்த புவியோட வெப்ப அளவை நாம் கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் என்று பாரிஸ் ஒப்பந்தம் சொன்னது. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ கூட நம்ம கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னதில் கடந்த ஆண்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம தாண்டிட்டோம். அதாவது லோயர் அளவுகோலை வந்து நம்ம வந்து தாண்டிட்டோம். இதே போச்சு தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வாக்கில் நாம் ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்து தாண்டிடுவோம் என்று ஆய்வு செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் அறிஞர்கள் என ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயத்தை வந்து தெரிவித்துள்ளார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் நாம் வெப்பத்தை பதிவு செய்ய ஆரம்பத்திலிருந்து மிகவும் வெப்பமான ஆண்டு என்றும் டபிள்யூஎம்ஓ என்று அறிவிச்சிருச்சு. அது மட்டுமல்ல, உலகத்தின் மிக அதிக வெப்பமான பத்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என பத்து ஆண்டுகளையும் சேர்த்தே வந்து அறிவித்துள்ளார்கள். அப்ப இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெக்கார்டை பீட் பண்ணும், ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெக்கார்டை பீட் பண்ணும்.
ம்.
ஸோ ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இதை போன்ற நாம் எதையும் பிசினஸ் ஆஸ் யூஸ்வல் நாம் இப்ப செஞ்சுட்டு இருக்க கார்பன் உமிழ்வை நாம் தொடர்ந்தோமே ஆனால் இது வந்து இன்னும் மோசமாகத்தான் போக முடியும். நிச்சயமாக ஆஹ் அது ஒரு மட்டுப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை.
ம். உண்மையிலே ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கீங்க ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலரா. ஆனா அதை எப்படி எதிர்கொள்ள போறோம்னு தான் தெரியல. ஏன்னா நீங்க தொடக்கத்துல சொன்னீங்க, பாகிஸ்தான் வந்து கார்பன் உமிழ்வில் அதனுடைய விழுக்காடு ஒண்ணுமே இல்லை, அதுவே ரொம்ப பின்தங்கி இருக்க நாடு, பொருளாதாரத்தில் அவர்களே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த நாடு மேற்கத்திய நாடுகளுடைய கார்பன் உமிழ்வுக்கு பலியாகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்றீங்க. அப்ப நம்மை போன்ற ஆசிய நாடுகள், நம்ம வந்து இப்ப இவர்களுடைய இதை நம்ம தடுக்க முடியாது. நம்ம என்ன பண்ணிக்கலாம் இந்த இடத்துல? நம்மளுடைய அரசு என்ன பண்ணணும், ஆஹ் பொதுமக்கள் என்ன பண்ணணும்? இப்ப மேற்கத்திய நாடுகள் அவங்களுடைய உபரி வேட்டைக்கு தொடர்ச்சியா பண்றாங்க. அப்ப நம்ம இது எதுவுமே பண்ண முடியாதா நம்மை மாதிரியான ஆசிய நாடுகள்?
இல்லை, நம்ம இங்க ஒரு விஷயத்தை நாம் பார்க்கணும்.
ம்.
இப்ப நம்ம இங்க இன்னைக்கு இந்த hollywood மக்கள் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வாழக்கூடிய ஒரு பகுதி வந்து இன்னைக்கு வந்து தீக்கிரையாச்சு.
ம்.
அவர் பெரும் பொருட்சேதம், உயிர் சேதமும் வந்து நிறைய வந்து ஏற்படுறதுக்கு நிறைய காட்டுயிர்கள் வந்து மடிந்திருப்பதை நாம் வந்து பார்க்கிறோம். ஆனா அவர்களுக்கு வந்து ஆஹ் பணபலம் வந்து இருக்குது. அதனால அவர்களால் இந்த வாழ்க்கையை மீண்டும் உருவாக்கி கொள்ள முடியும். ஆஹ் அவங்க கஷ்டப்படுறாங்க, நாம அவங்க கஷ்டத்தை வந்து மறுக்கல, அவருடைய இழப்பு பெரும் இழப்பு நாம் வந்து மறுக்கல. ஆனால் அவரிடம் உள்ள அந்த செல்வத்தால் இந்த வாழ்க்கையை அவர்கள் மறுபடியும் மீட்டுக் கொள்ள முடியும், மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இதே காட்டுத்தீ நம்ம ஊர்ல எங்கேயாவது இருந்துச்சுன்னா, வீடுகள் அழிஞ்சு போச்சுன்னா, யாரு யாரால் அந்த வாழ்க்கையை திரும்ப பெற முடியும்னா யாராலும் முடியாது. ஏன்னா நம்ம நம்ம நம்மளோட அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது வந்து விளிம்பு நிலை மக்கள் தான். ஸோ விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா, ஏன் பாகிஸ்தான் உதாரணமா சொல்லணும்னா, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நாடு, ஒரு ஒரு ஃபெயில்டு ஸ்டேட் பாகிஸ்தான், ஒரு தோல்வியடைந்த நாடு பாகிஸ்தான்.
ம்.
ஏற்றுக்கொள்ளலாம். எந்த நாடு மதவாதத்தை நம்பி செல்கிறதோ அந்த நாடு வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டா மாறிடும் என்பது பாகிஸ்தான் ஒரு உதாரணம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாட்டால் வந்து எப்படி இவ்வளவு பெரிய இழப்புல இருந்து மீள முடியும்? எத்தனை ஆண்டுகளாகும், எத்தனை பத்தாண்டுகள் ஆகும்? நீங்க இன்னைக்கு வந்து ஒரு காட்டுத்தீ வந்து நம்ம குரங்கணி பகுதியில வந்து பரவிய பொழுது நம்ம இருபதுக்கும் மேற்பட்ட வந்து நாம் வந்து இழந்தோம்.
ஆமா.
நமக்கு இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியோ ஒரு கட்டமைப்போ நம்மகிட்ட கிடையாது. அங்க வந்து அவர் சொல்றாரு, அந்த என்னிடம் பேசிய நபர் வந்து சொல்றாரு, ஹெலிகாப்டர்ஸ் வந்து பறந்துகிட்டே இருக்குது, ஒருத்தரையும் விடல, என்ன எவாக்குவேட் பண்ணிட்டாங்க, நான் ஒரு ஆறு மணி நேரம் போய் ஒரு முகாம்ல போயிருந்தேன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. இப்படி எவாக்குவேட் பண்ணக்கூடிய கட்டமைப்பு நமக்கு இருக்கா? கிடையாது. இந்த மாதிரி காட்டுத்தீ ஏற்பட்டா அதை கட்டுப்படுத்துவதற்கான தொழில்நுட்பம் நம்மகிட்ட இருக்கா? கிடையாது. இப்பதான் நம்ம பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப யார் அதிகமா பாதிக்கப்படுவானா, விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். hollywood மக்கள் மறுபடியும் தங்கள் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும் செல்வத்தை. அவங்க கஷ்டம் தான் படுறாங்க. நான் நான் அவங்க சந்திச்சது வந்து எந்த விதத்திலையும் நான் வந்து குறைவாக மதிப்பிடவில்லை. ரொம்ப துயரமான ஒரு காலகட்டம் தான். வீடை இழப்பது என்பது மிக துயரமான விஷயம். நமக்கு எல்லாம் தெரியும், வாழக்கூடிய வீடை இழப்பது என்பது ஒரு துயரமான விஷயம் தான், மறுக்கவே இல்லை. நம்முடைய நம்முடைய அனைத்து ஆதரவும் அவர்களுக்கும் தேவை. ஆனால் குறைந்தபட்சம் அவர்களுக்கின்ற ஒரு செல்வாக்கு வளத்தை வைத்து அவர்கள் வாழ்க்கையை திரும்ப பெற்றுக் கொள்ள முடியும். ஆனா நம்ம மக்களுக்கு, நம் நாட்டில் வாழக்கூடிய விளிம்புநிலை மக்களுக்கு இதை போன்ற ஒரு துயரங்கள் நிகழும் பொழுது அவர்களால் ஒருபோதும் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, யா
ஏன்னா ம், சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நான் நான் என்ன சொல்றேன்னா, மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு வந்து கார்பன் உமிழ்வை மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும். நீங்க ஓகே, இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கார்பன் உமிழ்வை முழுமா கட்டுப்படுத்தி, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஒரு வாதத்துக்காக வச்சுக்கிறேன். இன்னைக்கு ஜீரோ பண்ணாம கார்பன் எமிஷன் ஜீரோ, இந்த அழிவுல நம்ம தவிக்க முடியாது. ஏன்னா உலகம் முழுக்க வந்து அதை வந்து செய்யணும். ஸோ இந்த இந்த கார்பன் உமிழ்வை நாம் மட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றோமோ அதே அளவு முயற்சியை இந்த புதிய இயல்புக்கு, இது வந்து புதிய நார்மல், it's new normal, இதுதான் புதிய இயல்பு. இனிமேலாம் வந்து பழைய இயல்புலாம் ஒண்ணு கிடையாது, இனிமே புதிய இயல்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வெப்பம் அதிகமா இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெப்பம் அதிகமா இருக்கும். இப்படிதான் வந்து போகும். ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளும் ஒரு ஆண்டும் இரண்டு ஆண்டும் அப்படிதான் வந்து போகும். ஸோ அப்ப இந்த புதிய இயல்புக்கு வரக்கூடிய புயல்களுக்கு, வெள்ளத்திற்கு, வறட்சிக்கு, காட்டுத்தீக்கு என எல்லாவற்றுக்கும் நாம் நம்மை எப்படி ஒரு சமூகமாக தகவமைத்துக் கொள்ள போகிறோம், அடாப்டேஷன். இது இப்படிதான் இருக்க போகுது, இது தப்பிக்க முடியாது. இதுல இதுக்கு நாம் எப்படி நம்மை தகவமைத்துக் கொள்ள போகிறோம் என்பதுதான் இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது முக்கியமான விஷயம் வந்து ரெசிலியன்ஸ் சொல்லுவோம், மீண்டு வருதல். ஒரு இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டில் எங்களை கேட்டீங்கன்னா நாங்க எப்பவுமே சொல்றதுதான், இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டில், இருபத்தி ஓராம் நூற்றாண்டு கடக்க போறோம். இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டில் தமிழ் சமூகம் ஒரு காலநிலை மீள்திறன் கொண்ட சமூகமாக எப்படி மாறப்போகிறது? அதுக்கு நான் வந்து ஒரு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை தான் நான் உதாரணமா சொல்றேன். அந்த பொம்மையை தட்டி விட்டீங்கன்னா திருப்பி வந்து நிற்கும் இல்லையா டக்குன்னு. அது மாதிரி ஒரு பேரிடர் வந்தால் எவ்வளவு விரைவாக நாம் மீண்டு வருகிறோம், எவ்வளவு குயிக்கா நாம் வந்து திரும்பி வரோம் தான் இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டுல ஒரு தமிழ் சமூகமாக எப்படி எவ்வளவு விரைவாக மீண்டு வருகிறோம் இந்த ஒரு ஒரு பேரிடர் வந்துச்சுன்னா. ஏன்னா நம்ம நியூ நார்மல், புதிய இயல்பு என்பது லைஃப், நியூ நார்மல் லைஃப் என்ன தெரியுமா? இரண்டு பேரிடருக்கு இடையே தான் நியூ நார்மல் லைஃப். ஒரு டிசாஸ்டர் வரும், அதுல மீள்வோம், இன்னொரு டிசாஸ்டர் வரும், அதுல மீள்வோம், இன்னொரு டிசாஸ்டர் அதுல மீள்வோம்.
ம்
ஸோ இந்த ரெண்டு டிசாஸ்டருக்கு இடையில நம்ம என்ன வாழ்க்கை வாழ்றோமோ அதான் நியூ நார்மல் லைஃப்.
ம்
ஸோ ஒரு பேரிடர் வரும்போதும் எவ்வளவு விரைவாக நாம் மீண்டு வருவோம் என்பதுதான் ஒரு ரெசிலியன் சொசைட்டிக்கான ஒரு அளவுகோலாக இருக்க முடியும். அப்ப மிட்டிகேஷன், அடாப்டேஷன், ரெசிலியன்ஸ் இந்த மூன்று தான் தமிழ்நாடும் இந்தியாவும் உலகமும் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நாங்கள் வந்து நாங்கள் வந்து பூவுலகின் நண்பர்கள்னால நான் வந்து தமிழ்நாடு சார்ந்தே வந்து நான் வந்து அதிகமாக கவலையோடும் இதோடும் சொல்றேன்.
ரொம்ப முக்கியமா
ஆஹ் உண்மையில் இன்னைக்கு தமிழ்நாட்டின் எல்லா பிரச்சனையும் முக்கியம்தான் சொல்றேன். நம்ம வந்து எந்த பிரச்சனையும் முக்கியம் இல்லைன்னா சொல்ல, ஆனால் மற்ற பிரச்சனைகளை பொறுத்த மட்டும் காலங்கள் மாறும் பொழுதோ ஆட்சிகள் மாறும் பொழுதோ பார்த்து கொள்ளலாம், தீர்த்து கொள்ளலாம். ஆனா காலநிலை மாற்றத்தை பொறுத்த மட்டும் வந்தா பார்த்துக்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா வந்தால் பார்ப்பதற்கு ஒன்றும் இருக்காது என்பதை நினைவூட்டி சென்றுள்ளது லாஸ் ஏஞ்சல்ஸ் தீ.
ஸோ நீங்க வந்துட்டா பார்க்க ஒன்றும் இருக்காது. அதை நீங்க வந்து மாற்றுக்கருத்தே வச்சுக்க வேண்டாம், ஒண்ணுமே இருக்காதாங்க. ஸோ நம்ம வந்தா பாத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தானே, ரெண்டாயிரத்தி ஐம்பது தானே, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல எங்கேயுமே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால் ஜனவரிக்கு ஒன்னாம் தேதி காலையில இந்த டிசாஸ்டர் எல்லாம் துவங்காது. அது அது மூணு வருஷம் முன்னாடியே துவங்கிருச்சு.
ஆ புரியுது சார்.
அது மூணு வருஷம் முன்னாடியே துவங்கிருச்சு. அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டோட வந்து ஒரு சில தக அலை இதை வந்து கட்டமைப்புகள் தகர்ந்து போகும், அவ்வளவுதான். ஸோ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்கு, ஏழு வருஷம் இருக்கு, ஐம்பது வருஷம் இருக்குன்னா நம்ம வந்து பார்க்க முடியாது. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டோட தேவை என்பது கிளைமேட் கவர்னன்ஸ் வேணும் நமக்கு.
ம். ம்.
காலநிலை ஆட்சி முறை நமக்கு வந்து வேணும். இதுதான் நம்ம வந்து வலியுறுத்தோம் தொடர்ந்து. கிளைமேட் கவர்னன்ஸ்ங்கிற வார்த்தை நாங்கள் புதிய ஒரு சொல்லாடலாக, ஒரு விவாத சொல்லாக நாங்கள் வந்து இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
கிளைமேட் கவர்னன்ஸ் அது வந்து பஞ்சாயத்தா இருக்கலாம், அர்பன் லோக்கல் பாடியா இருக்கலாம், மாநில அரசா இருக்கலாம், இல்ல ஒன்றிய அரசா இருக்கலாம். ஸோ நம்ம வலியுறுத்த வேண்டியது வந்து கிளைமேட் கவர்னன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப குரூஷியலான விஷயம் பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா ஹைப்பர் லோக்கல்ல இருந்து சென்டர் வரையும் அதை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த இந்த மாதிரியான வழிமுறைகள் ஆலோசனைகள் வந்துகிட்டு இருக்கிற நேரத்திலேயே எப்பவுமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு மர்மம் மாயத்தின் மீது மக்கள்கிட்ட எப்பவுமே ஒரு பயம் உண்டு, அதன் மீது ஒரு அலாதி மோகமும் உண்டு. இந்த பாபா வங்கா அப்படிங்கிறவங்க வந்து இது குறித்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி காட்டு தீ பரவும், இந்த மாதிரி வெட்டுக்கிளிகள் வரும் அப்படின்னு. கொஞ்சம் கண்ணை மூடிட்டு கேட்டா பைபிள் கதைகள் கேட்குற மாதிரி தான் இருக்கும். உலகம் அழிய போகுது, நோவா கப்பல், பைபிள் கதைகள் இல்லை, எல்லா மத கதைகளிலுமே உலகம் அழிய போகுது அழிய போகுதுன்னு தான் சொல்லுவாங்க. உலகம் முழுக்க வெளில வருது. இந்த பாபா வங்காருங்கிறவங்க அவங்களும் ஒரு இயற்கை பேரிடரால் கண்ணை இழந்து பாதிக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல செத்துட்டாராம். ஆனா அவர் சொன்னதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு இந்த செய்தி இப்ப திருப்பி நேத்துல இருந்து வைரல் ஆகுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது எப்பவுமே இந்த மாதிரி அந்த உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, இந்த ட்வின் டவர் இடிபட்ட போது வந்து இதே சொன்னாங்க, ஆஹ் இந்த மாதிரி இது வந்து நாஸ்டடாமஸ் ஆஹ் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த இந்த மாதிரி ரெண்டு கோபுரங்கள் வந்து ரெண்டு பறவைகள் வந்து மோதும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நூறு கோஇன்சிடென்ஸை நீங்க வந்து கோட் பண்ணலாம். அது வந்து ரொம்ப சுலபமான விஷயம் தான். நடந்த பிறகு இந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா, இவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமான்னு சொல்றது வந்து இந்த நான் எப்படி சொல்லுவேன்னா, அந்த குருவி வித்தக்காரன் சொல்லுவோம்ல, குருவி வித்தக்காரன் அந்த மாதிரி நம்ம பேசலாம்.
ம், ம், ம்.
ஆனா நமக்கு அறிவியல் சொல்றதுன்னு ஒண்ணு இருக்குது. அறிவியல் நமக்கு வந்து ஒரு விஷயம் தெளிவா சொல்லுது. ஏன் இந்த இந்த பாபா சொன்ன பாபா சொன்னதாக சொல்றவங்க பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா மக்கள்லாம் அங்க வெளியே இருப்பாங்கல்ல.
<laughs>
பெரிய பெரிய ஏரோப்ளேனை பறந்து ஹெலிகாப்டரை பறந்து நீங்க வந்து எவாக்குவேட் பண்ண தேவை வந்திருக்காதுல்ல. அப்போ ஒரு கோஇன்சிடென்ஸா ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லப்பட்ட வார்த்தைகள்ல வந்து நீங்க புடிச்சுக்கிட்டு நீங்க பேசுறது வந்து அறிவியல் பூர்வமா விஷயமா வந்து இருக்க முடியாது. நம்ம அதான் சொல்றோம்.
ம்.
நம்ம ஒரு மக்கள் மக்களின் நம்பிக்கை வந்து அது அவரவர்கள் சார்ந்தது, நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவங்க எந்த எந்த கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, இல்ல நம்பிக்கை வைக்காம இருக்காங்கன்னா அவங்கவர்கள் விருப்பப்பட்டு சார்ந்தது. ஆனா அறிவியல் என்பது ஒண்ணுதான். அறிவியல் என்பது உண்மையை பேச வேண்டும், உண்மையை பேசும். அதுதான் இங்க உள்ள ஒரு விஷயம். நாம் அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கோரிக்கையாகும்.
ம்.
ம். கண்டிப்பா. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்திருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்ங்கிறத உலகம் முழுமைக்கும் உள்ள இந்த பூவுலகை நேசிப்பவர்கள், பூவுலகை நேசிப்பவர்கள் இல்ல, பூவுலகத்தில் நம்ம இருக்கணும்னாலே இதெல்லாம் நம்ம செஞ்சாக வேண்டிய கட்டாயத்தில் நெருங்கிட்டோம். ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல நம்ம போய் நின்று கொண்டு இருக்கிறோம். இதை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஊடகங்கள் மூலமாக மக்களிடம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், இந்த பூவுலகை அடுத்த தலைமுறைக்கு இதே மாதிரி தரப்போறோமா, இல்லை ஓரளவு சேதாரம் இல்லாம தரப்போறோமாங்கிறதா இன்றைய கேள்வியா இருக்கு. இது எப்படி நகர்த்த போறோம்னு தெரியல. லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு மிகப்பெரிய பாடத்தை தந்திருக்கிறது. இதே மாதிரி நம்ம இந்தியாவிலேயோ இல்லை இந்தியா மாதிரி ஒரு நாட்டிலேயோ வேற நாட்டிலேயோ நடந்தா லட்சக்கணக்கான உயிர்கள் போயிருக்கும். பட் நீங்க சொன்ன மாதிரி அங்க அவ்வளவு வசதிகள் இருக்கிறதுனால உயிர் பலிக்கு ரொம்ப குறைவா இருக்கு. அஹ் இனி இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்னெல்லாம் நம்மளால முடியுமோ அதற்கான வாழ்க்கை முறைக்குள் நீங்க சொன்ன மாதிரி அந்த கிளைமேட் சேஞ்ச் லைஃப் ஸ்டைலுக்குள்ள நம்ம மாறிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாடமா சொல்லிட்டீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இதை என்வாயர்மெண்ட் அடிப்படையில் எப்படி பார்க்கணும், இதை அரசியலா எப்படி புரிந்து கொள்ளணும், இது எல்லாற்றுக்கும் அப்பாற்பட்டு எல்லாரும் பேச வேண்டிய அரசியலாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விரிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.